ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபில இது வரைக்கும் எந்த அணி அதிகமான வின் பண்ணிருக்காங்க, அதாவது இண்டிவிஜுவலா அதிக போட்டிகள்ல எத்தனை முறை எந்த அணி அதிகபட்சமா வின் பண்ணிருக்காங்கன்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான உண்மையான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஐசிசி நடத்தக்கூடிய சாம்பியன்ஸ் டிராஃபில எத்தனை முறை நம்ம இந்திய அணி மாஸ் காட்டிருக்காங்கன்ற தகவலை பார்க்கலாம். கிரிக்கெட்ல மிகவும் விறுவிறுப்பான போட்டிகள்ல இந்த ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராஃபி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இடத்தை பெற்றிருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது நாக் அவுட் மேட்ச் மாதிரி தெரியும். தோத்தா நம்ம டீம் வெளியே போயிடும் அப்படின்றது உண்மையாவே எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஆடியன்ஸுக்குமே தெரியும், எல்லா கிரிக்கெட் ஃபேன்ஸுக்குமே தெரியும். எல்லாமே வெறித்தனமா பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த மேட்சை தோத்தா போச்சு அப்படின்னு, ஏன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம உள்ள இருந்துகிட்டே இருக்கலாம், தோக்குறோம்னு சொன்னா நம்ம அடுத்து வெளியேறதுக்கு ரெடி ஆயிடணும் அப்படின்ற அர்த்தமா பார்க்கப்படும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப தீவிரமா உற்று கவனிச்சுட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த மேட்ச் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அதிகப்படியா அந்த மேட்சை வந்து யார் விளையாடிருக்காங்க, அதிகப்படியா வின்னிங்ஸ் யார் எடுத்திருக்காங்க அப்படின்றதான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா ஆஹ் முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா இந்த போட்டியை வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டு டீமுக்கு மட்டும் தான் நடக்கும். ஏன்னா எல்லா டீமும் இதுல கலந்துக்க முடியாது. தகுதி பெறக்கூடிய டாப் எயிட் டீம் ஐசிசி தரவரிசையில டாப் எயிட்ல இருக்கக்கூடிய டீம் மட்டும் தான் அதிகப்படியா செலக்ட் ஆகும். ஸோ நாம இந்த லிஸ்ட்ல பார்க்கும்போது ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது டீமோட பார்ப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா சில ஆண்டுகள் இந்த டீம் செலக்ட் ஆயிருக்கும், சில ஆண்டுகள் சில டீம்கள் வந்து செலக்ட் ஆகாது. செலக்ட் ஆகிற டீமே அடுத்த ஆண்டு செலக்ட் ஆகுமான்னு கேட்டால் சந்தேகம் தான். ஏன்னா அவங்களோட பாயிண்ட்ஸ் வச்சு தான் அவங்க செலக்ட் ஆவாங்க. ஸோ அதனால டாப் நம்ம நைன் அணிகள் வந்து பார்க்க போறோம். அதுல ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய அணி எந்த அணி கேட்டீங்கன்னா பங்களாதேஷ். இவங்களுடைய மொத்த மேட்ச் எவ்வளவு கேட்டீங்கன்னா இவங்க இது வரைக்கும் ஐசிசி இந்த சாம்பியன்ஷிப் டிராஃபில வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மேட்ச் வந்து விளையாடிருக்காங்க. இந்த பன்னெண்டு மேட்ச்ல வெறும் ரெண்டு மேட்ச் தான் இவங்க வின் பண்ணிருக்காங்க. இதனாலதான் இவங்க ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. ஒன்பதை தொடர்ந்து எட்டாவது இடத்துல எந்த டீம் கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் வந்து எட்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்க மொத்தமா விளையாண்ட மேட்ச் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு மேட்ச். இருபத்தி மூணு மேட்ச்ல இவங்க பதினோரு மேட்ச் தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. ஸோ இதனாலதான் பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்காங்க. பாகிஸ்தானை தொடர்ந்து ஏழாவது இடத்துல இருக்கிற டீம் சவுத் ஆப்பிரிக்கா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காங்க. அதுல வெறும் பன்னெண்டு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. அதை பாதிக்கு பாதி தோல்வியும் வெற்றியும் வந்து சந்திச்சிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒரு தரமான அணி தான், தரமான பேட்டர் தரமான பவுலர்ஸ் இருக்கக்கூடிய அணியா இருந்தாலும் இந்த ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராபில வந்து பாத்தீங்கன்னா இவங்களால அதிகப்படியா மேட்ச் வந்து ஜெயிக்க முடியல. பன்னெண்டு மேட்ச் வந்து தோத்துருக்காங்க, பன்னெண்டு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்களை தொடர்ந்து இவங்களுக்கு முன்னதான் ஆறாவது இடத்துல இருக்கிற டீம் யாருன்னு கேட்டீங்கன்னா நியூசிலாந்து. நியூசிலாந்தும் அதே இருபத்தி நாலு மேட்ச் வந்து ஆஹ் விளையாடிருக்காங்க. அதுல பன்னெண்டு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தோத்துருக்காங்க. வெறும் பன்னெண்டு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. ஸோ பாதிக்கு பாதி தான் இவங்களும் வந்து இவங்களுடைய ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராபில வெற்றியை வச்சிருக்காங்க. இவங்களுக்கு முன்னதா அஞ்சாவது இடத்துல இருக்கிற டீம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆஸ்திரேலியா.
இவங்களும் இருபத்தி நாலு மேட்ச் வந்து விளையாடிருக்காங்க. இதுல வெறும் பன்னெண்டு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க, பன்னெண்டு மேட்ச் தோத்துருக்காங்க. ஆனா அந்த பன்னெண்டு மேட்ச்ல அவங்க ரெண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா கப்பை வின் பண்ணி கப்பை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபில வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்கிற டீம் யாருன்னு கேட்டீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ். ஸோ இந்த முறை வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா தகுதியே பெறல. ஆனா இந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்காங்க. மொத்தமா இருபத்தி நாலு மேட்ச்ல பதிமூணு மேட்ச் வந்து இவங்க வின் பண்ணிருக்காங்க. ஸோ மற்ற எல்லா டீமும் காட்டிலும் ஒரு மேட்ச் கூடுதலா வின் பண்ணி இவங்க வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்தை பிடிக்கிறாங்க. ஸோ தரமான பேட்டர், தரமான போலர்ஸ் இருந்தாலும் இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராஃபில வந்து பாத்தீங்கன்னா அவங்க இடம் பெறல. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபில வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய அணி ஸ்ரீலங்கன் அணி. இவங்களுடைய மொத்த மேட்ச் எவ்வளவு கேட்டா இருபத்தி ஏழு மேட்ச். அதுல இவங்களோட வின்னிங் எவ்வளவு கேட்டா பதினாலு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ஸோ தரமான பேட்டிங்கும் தரமான போலிங்கும் உலக ஜாம்புவான் கிரிக்கெட்டர்களை வந்து இருந்த டீம்னு சொன்னா ஸ்ரீலங்கன் சொல்லலாம். ஸோ நான் முன்ன சொன்ன போல வெஸ்ட் இண்டீஸ், ஸ்ரீலங்கா இவங்க ரெண்டு பேருமே இப்ப நடக்கக்கூடிய, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாகிஸ்தான் நடக்கக்கூடிய இந்த சாம்பியன்ஷிப் டிராபில வந்து பாத்தீங்கன்னா இடம் பெறவே இல்லை, தகுதி பெறல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆனா இந்த அணிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜாம்பவானா இருந்த அணிகள் ஸ்ரீலங்கன் அணி சொல்ல வேண்டியது இல்லை. சனத் ஜெயசூர்யால இருந்து, அட்டப்பட்டுல இருந்து, வாசுல இருந்து, முரளிதரன்ல இருந்து யாராவது சொல்லிட்டே போலாம். தில்சன், இது மாதிரி ஏகப்பட்ட சங்கக்காரா, திலகரத்தினே எக்கச்சக்கமா இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய பெரேரா எல்லாருமே பயங்கரமான பேட்டர்ஸ் தான். ஆனா அவங்களால சாம்பியன்ஷிப் போட்டியில வந்து கலந்துக்க முடியலன்னு உண்மையா வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இவங்களை தொடர்ந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய டீம் யாரு கேட்டா இங்கிலாந்து. சொல்ல வேண்டியது கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சவங்க இவங்க தான். ஸோ இங்கிலாந்து தான் பாத்தீங்கன்னா ரெண்டாவது இருக்காங்க. மொத்தமா இவங்க இருபத்தஞ்சு மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. அதுல பதினாலு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவை போல இவங்களும் வின் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தரமான பேட்டரும் தரமான போலரும் அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இருக்காங்கன்னு சொன்னா அது இங்கிலாந்து அணி தான். அதை மாற்று கருத்தே இல்லை. ஸோ முதலாவது இருக்கக்கூடிய அணி யாரு? நம்ம எல்லா அணியும் பார்த்தோம், டாப் எயிட் டாப் நைன் நம்ம பார்த்துட்டோம். ஆனா முதலாவது இருக்கக்கூடிய அணி பாத்தீங்கன்னா உண்மையாவே பாத்தீங்கன்னா பெரிய சர்ப்ரைஸ் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங்கும் கிரிக்கெட் கடவுளும் வாழ்ந்த நம்ம இந்திய அணி தான் முதலாவது இடத்துல இருக்காங்க. மொத்தமா இவங்க விளையாண்ட மேட்ச் கேட்டீங்கன்னா இருபத்தி ஒன்பது மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காங்க. அதுல பதினெட்டு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வின் பண்ணிருக்கு. ஸோ இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நாலு முறை ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராபில ஃபைனலுக்கு போயிருக்காங்க. ரெண்டு முறை, அதாவது ஒரு முறை பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா கப் எடுத்திருக்காங்க, ஒரு முறை ஷேரிங்ல ஸ்ரீலங்கா கூட கப் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் நம்ம இந்திய அணி பாத்தீங்கன்னா இந்த ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராபில ஆதிக்கத்தை செலுத்திருக்காங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துல அந்த அளவுக்கு தரமான பேட்டரும் தரமான பவுலரும் அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நம்ம இந்தியாவில இருந்திருக்காங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலமா ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராபில எந்த அணி அதிகப்படியான வெற்றி பெற்றிருக்காங்க, எந்த அணி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்காங்கன்ற முழு தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட போல இந்த தகவல் உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சு அந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற கிரிக்கெட் சம்பந்தமான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.